அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். சிவனே நீ மகனிடத்தில் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். அவலம் தீரமார்க்கம் சொல்லும் உபாயா, அவலம் தீரமார்க்கம் சொல்லும் உபாயா. அரவத்தை கழுத்தினில் அணிந்த சகாயா, அரவத்தை கழுத்தினில் அணிந்த சகாயா. சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். நவரத்ன மகுடத்தை அணிந்து நந்தியிலே அம்பிகையுடன் அமர்ந்து, நவரத்ன மகுடத்தை அணிந்து நந்தியிலே அம்பிகையுடன் அமர்ந்து, பவனி வரும் உன்னையன்பாய் பணிந்து, பவனி வரும் உன்னையன்பாய் பணிந்து, பாட்டிசைப்போம் பக்தியுடன் இணைந்து, நாங்கள் பாட்டிசைப்போம் பக்தியுடன் இணைந்து. சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். தவறுக்கு தருவாய் தண்டனையே, தகைவர் மேல் நேயம் கொண்டனையே. தவறுக்கு தருவாய் தண்டனையே, தகையோர் மேல் நேயம் கொண்டனையே. புவனம் காக்க நஞ்சை உண்டனையே, புவனம் காக்க நஞ்சை உண்டனையே. உனக்கு புரிந்திடுவோம் தினமும் தொண்டினையே, உனக்கு புரிந்திடுவோம் தினமும் தொண்டினையே. சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். அவலம் தீர மார்க்கம் சொல்லும் உபாயா, அரவத்தை கழுத்தினிலே அணிந்த சகாயா, அரவத்தை கழுத்தினிலே அணிந்த சகாயா. சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம், சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். சிதம்பரத்தில் அமைத்துள்ளாய் நாட்டிய கூடம். நன்றி, வணக்கம்.